அனைவரும்
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சம்பளம் உள்ளிட்ட ஏனைய கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்ட போதிலும் வைத்தியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது நியாயமற்றது என அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் தெரிவிப்பு. எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சிலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைப்பு. இலங்கையின் மீட்சி தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் நம்பிக்கை. மித்தெனிய முக்கொலையுடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது. யுக்ரைனுக்கான அனைத்து ராணுவ உதவிகளையும் தற்காலிகமாக இடைநிறுத்தியது அமெரிக்கா.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சம்பளம் மற்றும் கொடுப்பனவை பாரிய அளவில் அதிகரித்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள போதிலும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் பொதுமக்களை சிரமத்துக்குள்ளாக்கி வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக விடுத்துள்ள அச்சுறுத்தல் நியாயமானதல்லவென சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். மேலதிக சேவை கொடுப்பனவு, விடுமுறை கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து நாடளாவிய ரீதியில் அடையாள வேலைநிறுத்தத்தை நாளை முன்னெடுக்க உள்ளதாகவும் அதனையடுத்து தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாகவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் சுகாதார அமைச்சர் பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தார்.
මේ වන විට ප්‍රිලිමිනරි ග්‍රේඩ් එකේ, ඒ කියන්නේ රාජ්‍ය සේවයට ඇතුළත් වෙන වෛද්‍යවරයෙකුගේ මූලික වැටුප තිබෙන්නේ රුපියල් 54,290යි.
அரசு சபையில் இணையும் ஆரம்பத்தர வைத்தியருக்கு 54,290 ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. மேலதிக கொடுப்பனவு, PH கொடுப்பனவு உள்ளிட்டவற்றை இணைக்கும் போது வைத்தியர் ஒருவருக்கு 2,40,000 ரூபாய் வரை சம்பளம் கிடைக்கும். எனினும் 54,290 ரூபாய் என்ற சம்பளத்தை நாம் 94,150 ரூபாய் வரை அதிகரித்துள்ளோம். 39,860 ரூபாய் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். நினைவிற்கொள்ளுங்கள், கடந்த 1980ஆம் ஆண்டு முதல் வைத்தியர்களுக்கு வெறும் 50,290 ரூபாய் மாத்திரமே ஒட்டுமொத்தமாக அதிகரிக்கப்பட்டது. நாம் அந்த சம்பளத்தை 94,150 ரூபாய் வரை அதிகரித்துள்ளோம். இதன் முதற்கட்டமாக எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அடிப்படை சம்பளமாக 15,582 ரூபாய் அவர்களின் கையில் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் தர நிலை வைத்தியர்களின் அடிப்படை சம்பளம் 58,305 ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்படுகிறது. அந்த தொகையை எமது அரசாங்கம் 1,01,370 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். அவர்களின் சம்பளத்தை 43,065 ரூபாவால் அதிகரித்துள்ளோம். முதலாம் தர நிலை வைத்தியர்களுக்கு 71,105 ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. அந்த தொகையை 1,25,670 ரூபாவாக அதிகரித்துள்ளோம்.
அவர்களுக்கு 53,865 ரூபாவை அதிகரித்து வழங்கியுள்ளோம். கனிஷ்ட ஆலோசகர் ஒருவருக்கு, ஜூனியர் கன்சல்டன்ட் ஒருவருக்கு தற்போது 88,000 ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்படுகிறது. அந்த தொகை 1,56,000 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அடிப்படை சம்பளத்தை மாத்திரம் 88,000 ரூபாவால் அதிகரித்துள்ளோம். சற்று சிந்தித்து பாருங்கள். ஆரம்பத்தர வைத்தியரின் சம்பளத்தை 39,260 ரூபாவாகவும், இரண்டாம் தரநிலை வைத்தியர்களின் அடிப்படை சம்பளத்தை 43,065 ரூபாவாகவும், கனிஷ்ட ஆலோசகரின் சம்பளத்தை 88,000 ரூபாவாகவும் அதிகரித்துள்ளோம். இந்த சம்பளத்தின் ஒரு பகுதி எதிர்வரும் ஏப்ரல் மாதமும் அடுத்த வருடம் ஜனவரி மாதமும் கிடைக்கும். 40 மாதங்களில் அதிகரிக்கப்பட்டுள்ள 48,000 ரூபாய் தொடக்கம் 88,000 ரூபாய் வரையான சம்பளம் அவர்களுக்கு கிடைக்கும். மற்றொரு விடயத்தை கூறுகிறேன். ஒவ்வொரு தரநிலைகள் தொடர்பில் நான் கூறினாலும் இதில் 28 பிரிவுகள் இருக்கின்றன. அவர்களின் சம்பளத்தையும் கூறுகிறேன். சில இடங்களில் சில வைத்தியர்கள் அதனை தவறாக சிந்தித்துள்ளனர். சாதாரணமாக அடிப்படை சம்பளத்துடனேயே சம்பளம் அதிகரிக்கப்படும். ஒரு அரசு ஊழியரின் 24,000 ரூபாவாக இருந்த சம்பளத்தை 40,000 ரூபாவால் அதிகரித்துள்ளோம் என கூறினோம். ஆரம்பத்தர வைத்தியர்களின் சம்பளத்தை மாத்திரமே நாம் கூறியுள்ளோம். 83,685 ரூபாய் சம்பளம் பெறும் MO இரண்டாம் தரத்தில் உள்ள ஒரு வைத்தியருக்கு 1,11,150 ரூபாய் கிடைக்கும்.
මේ මම මේ එක එක ග්‍රේඩ් වල කිව්වට මේකේ තියෙනවා සාමාන්‍යයෙන් අදියර 28ක් විතර.
அதாவது 40,365 ரூபாய் வரை அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கும்.
ඒ 28 මූලික වැටුප් වැඩි වීම විතරක් කියන්න මම මේ කියන්නේ වෙන මොකුත් නිසා නෙමෙයි, සමහර තැන්වල බහුතරයක් වෛද්‍යවරුන් යම්කිසි ආකාරයක අනවබෝධයකට ලක් කරලා තිබෙනවා මේ කරුණු ඉලක්කම් නොකියා හිටීම ඇතුලේ.
69,635 ரூபாவை பெற்றுக்கொள்ளும் இரண்டாம் நிலை வைத்திய அதிகாரி ஒருவருக்கு 1,21,670 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். அவர்களின் சம்பளம் 52,155 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது.
මොකද අපි අයවැය කතා ඉදිරිපත් කරනකොට සාමාන්‍ය ගරු කතානායකතුමනි අපි කියන්නේ පහළම ශ්‍රේණියේ කෙනාගේ වැටුප් වැඩි වෙනවා.
88,465 ரூபாய் சம்பளத்தை பெறும் MO இரண்டாம் நிலை வைத்தியர் ஒருவர் 1,41,170 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக்கொள்வார்.
සාමාන්‍යයෙන් අපි කිව්වේ පහළම ශ්‍රේණියේ වැටුප් වැඩි වෙන මෙන්න මේ විදිහට.
தற்போது 86,995 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக்கொள்ளும் முதலாம் தரநிலை MO ஒருவரின் சம்பளம் 1,52,970 ரூபாய் வரை சம்பளம் அதிகரிக்கப்படும்.
එතකොට රුපියල් අපි 24000 තිබ්බ එක 40000ක් ගන්නවා සාමාන්‍ය ශ්‍රේණිය. එතකොට මේ ප්‍රිලිමිනරි ග්‍රේඩ් එකේ කෙනාගේ විතරයි අපි කිව්වේ රුපියල් 53290 තිබ්බ එක 94250 වෙනවා කියලා.
தற்போது 93,505 ரூபாவை பெற்றுக்கொள்ளும் முதலாம் தர MO ஒருவருக்கு 1,64,670 ரூபாய் வரை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ප්‍රිලිමිනරි ග්‍රේඩ් එකේ රුපියල් 56960 මූලික වැටුපක් ලබා ගන්නා වෛද්‍යවරයෙකුට මූලික වැටුප වැඩි වෙනවා රුපියල් 98950 දක්වා රුපියල් 41990කින්.
அவர்களின் சம்பளம் 71,170 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது 1,00,000 ரூபாய் சம்பளத்தை பெறும் முதலாம் தர MOவின் சம்பளம் 1,76,370 ரூபாய் வரை, அதாவது 76,355 ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
MO grade 2 දැන් රුපියල් 63685 මූලික වැටුපක් ගන්න කෙනෙකුට මූලික වැටුප 1,50,050 දක්වා වැඩි වෙනවා. ඒ කියන්නේ රුපියල් 47365කින් මූලික වැටුප වැඩි වෙනවා.
சிரேஷ்ட MO ஒருவருக்கு தற்போது 1,04,355 ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது.
දැන් MO මූලික වැටුප ග්‍රේඩ් 2 එකේ කෙනෙක් මූලික රුපියල් 69635ක් ඉන්නවා.
அவர்களுக்கு 79,805 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
එයාට මූලික වැටුප වැඩි වෙනවා රුපියල් 1,21,970 දක්වා 52135කින්.
இவ்வாறே சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். 3 கட்டங்களாக 20 மாதங்களில் இவர்களுக்கான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க உள்ளோம்.
MO grade 1 එකේ දැන් රුපියල් 80485ක මූලික වැටුපක් ගන්නවා නම් ඒක වැඩි වෙනවා රුපියල් 1,41,270 දක්වා මූලික වැටුප වැඩි වෙනවා රුපියල් 60995යි.
சற்று பொறுங்கள். இரண்டாவது விடயம் மேலதிக கொடுப்பனவு. கௌரவ சபாநாயகரே, மேலதிக கொடுப்பனவு குறைக்கப்பட்டுள்ளதாக போலியான செய்தி ஒன்றை பரப்பி வருகின்றனர். ஆரம்பத்தர வைத்தியரின் மேலதிக கொடுப்பனவு 677 ரூபாய் வழங்கப்படுகிறது.
මේ වෙනකොට මූලික වැටුප රුපියල් 86995ක් ගන්නා ග්‍රේඩ් 1 MO කෙනෙකුට වැඩි වෙනවා 1,53,970 දක්වා.
அவர்களின் மேலதிக கொடுப்பனவை 765 ரூபாய் வரை அதிகரிக்க உள்ளோம். இரண்டாம் தரநிலை வைத்தியர்களுக்கு தற்போது மேலதிக கொடுப்பனவாக 796 ரூபாய் வழங்கப்படுகிறது.
ඒ කියන්නේ වැටුප් වැඩි වීම පමණක් රුපියල් 65973යි.
எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 925 ரூபாய் அதிகரிக்கப்பட உள்ளது.
දැන් මූලික වැටුප 83505ක් ගන්නා ග්‍රේඩ් 1 MO කෙනෙකුට මූලික වැටුප වැඩි වෙනවා 1,64,670 දක්වා.
ஒரு மணித்தியாலத்துக்கான கொடுப்பனவு தொடர்பிலே நான் இங்கு கதைத்துக் கொண்டிருக்கிறேன். முதலாம் தரநிலை வைத்தியர்களுக்கு 1101 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் 1307 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது.
වැටුප මූලික වැටුප වැඩි වීම පමණක්
கனிஷ்ட ஆலோசகரின் மேலதிக கொடுப்பன ஒரு மணித்தியாலத்துக்கு 1302 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை 1540 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. எனவே எவரின் மேலதிக கொடுப்பனவும் குறைக்கப்படவில்லை. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் இந்த தொகை அதிகரிக்கப்பட உள்ளது. கௌரவ சபாநாயகரை, சாதாரணமாக வைத்தியர்களுக்கு விடுமுறை கொடுப்பனவும் வழங்கப்படும். அந்த தொகையும் அதிகரித்துள்ளோம். ஆரம்பத்தர வைத்தியரின் விடுமுறை கொடுப்பனவை 2714 ரூபாய் 50 சதம் வழங்கப்படுகிறது. அந்த தொகை 3138 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் தர நிலை வைத்தியர்களுக்கு விடுமுறை கொடுப்பனவு 2915 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை 3379 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. முதலாம் தர MO ஒருவருக்கு 3590 ரூபாய் விடுமுறை கொடுப்பனவு கிடைக்கிறது. அந்த தொகை 4189 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. கனிஷ்ட ஆலோசகரின் விடுமுறை கொடுப்பனவு 4400 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை 5800 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. எனவே விடுமுறை கொடுப்பனவு மார்ச் மாதத்தை விடவும் ஏப்ரல் மாதம் பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. அடிப்படை சம்பள மேலதிக கொடுப்பனவு மற்றும் விடுமுறை கொடுப்பனவுடன் மாத்திரம் நான் நிறுத்தவில்லை. அனைவருக்கும் வருடாந்த சம்பள அதிகரிப்பையும் வழங்கியுள்ளோம். 250 ரூபாவாக இருந்த வருடாந்த கொடுப்பனவை 450 ரூபாவாக அதிகரிப்பதாக ஜனாதிபதி கூறினார். அந்த தொகையை வைத்தியர்களுக்காக பார்க்கும்போது தற்போதுள்ள 1335 ரூபாய் வருடாந்த கொடுப்பனவு 2400 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. தற்போதுள்ள 1345 ரூபாய் வருடாந்த கொடுப்பனவு 2420 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. தற்போதுள்ள 1630 ரூபாய் கொடுப்பனவு 2940 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. தற்போதுள்ள 2170 ரூபாய் கொடுப்பனவு 3900 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. அண்ணளவாக கணக்கிட்டு பார்த்தால் நான் கூறும் தொகையை விட அதிகமான சம்பளம் கிடைக்கும்.
රුපියල් 2400 දක්වා වැඩි වෙනවා. දැන් තියෙන 1345 වැටුප් වර්ධකය රුපියල් 2420 දක්වා වැඩි වෙනවා. දැන් තියෙන රුපියල් 1630 වැටුප් වර්ධකය රුපියල් 2940 දක්වා වැඩි වෙනවා. දැන් තියෙන රුපියල් 2170 වැටුප් වර්ධකය රුපියල් 3900 දක්වා වැඩි වෙනවා. එතකොට දළ වශයෙන් ගණන් හැදුවොත් මම කියන්නේ මේ මං කියන ගානට වඩා වැඩිපුර හම්බ වෙනවා කියලා. ප්‍රිලිමිනරි ග්‍රේඩ් එකේ
54,290 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை பெறும் ஆரம்பதர வைத்தியர் ஒருவருக்கு கிராஸ் பே அடங்கலாக 2,40,179 ரூபாய் கிடைக்கும். இந்த சம்பள அதிகரிப்புடன் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அவரால் மொத்தமாக 2,58,888 ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும்.
2,58,897ක් හම්බ වෙනවා.
2027ஆம் ஆண்டு ஜனவரி அளவில் அவரால் 2,83,165 ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும்.
2027 ජනවාරි වෙනකොට එයාට 2,83,165ක් හම්බ වෙනවා. ඒ කියන්නේ රුපියල් 2,40,000ක් කවුරු හරි එක්ස්ට්‍රා ඩියුටි කරලා PH කරලා අරගෙන ගියා නම් ඒක 2,83,165 දක්වා වැඩි වෙනවා.
தற்போது யாரேனும் 2,57,870 ரூபாவை கிராஸ் பேயாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அவர்களால் 3,10,307 ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும்.
දැන් කවුරු හරි 2,57,870ක් ග්‍රොස් පේ එකක් ගත්තා නම් ඒක දළ වශයෙන් රුපියල් 3,10,304 නම් වැඩි වෙනවා.
தற்போது யாரேனும் 3,09,095 ரூபாவை பெற்றுக் கொள்வார்களாயின் அந்த தொகையை 3,82,870 ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும்.
දැන් කවුරු හරි 3,09,995ක් ගත්තා නම් ඒක රුපියල් 3,82,877 දක්වා වැඩි වෙනවා.
தற்போது யாரேனும் 3,52,740 ரூபாவை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அந்த தொகை 4,00,444 ரூபாய் வரை அதிகரிக்கப்படும்.
දැන් කවුරු හරි රුපියල් 3,52,740ක් ග්‍රොස් පේ එකක් ගත්තා නම් ඒක 4,49,400 දක්වා වැඩි වෙනවා.
எமது அரசாங்கம் பேய் டாக்ஸினை மாற்றி அமைத்தது. கடந்த காலங்களில் வைத்தியர்கள் 30,000 தொடக்கம் 40,000 ரூபாய் வரை வரி செலுத்தினர்.
මම කියන්නේ මේ වැඩිවීම තමයි වැඩි වෙන්නේ කොහොමද දන්නවද?
தற்போது அவர் வரி செலுத்த வேண்டிய அவசியமில்லை.
අපේ ආණ්ඩුවේ පේයි ටැක්ස් එක වෙනස් කළා.
எனவே 1 லட்சம் ரூபாய் முதல் 1.5 லட்சம் ரூபாய் வரை சம்பளத்தை பெறுவோருக்கு வரியை இலகுபடுத்தியுள்ளோம்.
ඒ අනුව පේයි ටැක්ස් එක වෙනස් කිරීමත් එක්ක ගරු කතානායකතුමනි, රුපියල් ලක්ෂ 1.5 දක්වා කලින් රුපියල් ලක්ෂයක් 1.5ක් දක්වා බදු
2 லட்சம் ரூபாய் வரியை பெற்றுக் கொண்டவர்களுக்கு 172% வரி விலக்கு கிடைக்கும்.
2,50,000 ரூபாயை சம்பளமாக பெற்றவர்களுக்கு 82% வரி விலக்கு கிடைக்கும். 3 லட்சம் ரூபாவை பெற்றவர்களுக்கு 100க்கு 47% வரி விலக்கு கிடைக்க உள்ளது. அனைவருக்கும் சிறந்த சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொடுத்துள்ளோம். எனவே அரசாங்கம் என்ற ரீதியில் வழங்கக்கூடிய உச்சபட்ச சம்பளத்தை வழங்கியுள்ளோம். நான் சுகாதார அமைச்சராக பொறுப்பேற்ற போது அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்துடனேயே முதன் முதலில் கலந்துரையாடல் நடத்தினேன். பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த போது ஜனாதிபதி 1 மணித்தியாலமும் 40 நிமிடங்களும் அவர்களுடன் கலந்துரையாடினார். இந்த பின்புலத்தில் 6ஆம் தேதி சுகாதார அமைச்சுக்கான செலவினங்கள் தொடர்பில் விவாதிக்கப்பட உள்ள நிலையில் 5ஆம் தேதி முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு நோயாளர்களை அசௌகரியப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றனர். நாட்டின் பொருளாதார நிலைமைக்கு மத்தியில் இவ்வாறாக சம்பளத்தை அதிகரித்து வழங்கியுள்ள போதிலும் இவ்வாறு செயற்படுவது நியாயமானதல்ல. அந்த நியாயமற்ற செயற்பாட்டை செய்ய வேண்டாம் என அனைத்து வைத்தியர்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். எவருடனும் கலந்துரையாடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். எந்த ஒரு சங்கத்துடனும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நான் தயார். எனவே மக்களை அசௌகரியப்படுத்தி பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க வேண்டாம் என கோரிக்கை விடுக்கின்றேன்.
ගරු කතානායකතුමනි, බොහොම ස්තුතියි.
பெட்ரோலிய விநியோகத்தர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளனர். எரிபொருள் விநியோகத்தர்கள் இடையூறு ஏற்படுத்தியமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர், பணிப்பாளர், சபை உறுப்பினர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் விநியோகத்தில் இடையூறு ஏற்படுத்தப்பட்டமை தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாட்டுக்கு அமைய முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காகவே அவர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். எரிபொருள் விநியோகத்தின் போது வழங்கப்படுகின்ற தரகு பணம் தொடர்பில் ஏற்பட்ட பிரச்சினையால் எரிபொருள் விநியோகத்தர்கள் என அடையாளப்படுத்தப்படும் குழுவினர் விநியோகத்துக்கு இடையூறு ஏற்படுத்தி அரசாங்கத்துக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் செயற்பட்டு அதனூடாக மக்களையும் அசௌகரியத்துக்கு உள்ளாக்குவதற்கு முயற்சித்ததாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. 2025 மற்றும் அதற்கு பின்னரான காலப்பகுதியில் இலங்கை மீட்சியடையும் என்ற நம்பிக்கை தமக்குள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் பிரதானி பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
Just to highlight the fact that reserves have increased
இந்த திட்டத்தின் கீழ் வெளிநாட்டு கையிருப்புகள் திருப்திகரமான அளவுக்கு காணப்படுகிறது.
significantly so far under the program.
திட்டத்தின் இலக்குகளில் அரைவாசி இலக்குகள் அடையப்பட்டுள்ளன.
They have reached about half of the program's objective already, which is very impressive.
அடையப்பட வேண்டிய இலக்குகள் தொடர்பில் பேசும்போது பல விடயங்கள் தற்போது சிறப்பாக எட்டப்பட்டுள்ளன. இலங்கையில் வசிக்கும் நீங்கள் அனைவரும் என்னை விடவும் நன்கறிவீர்கள்.
On the question with respect to the anticipated IMF recovery targets, so I think it's quite clear that things really have turned around significantly in Sri Lanka.
2022 ஆண்டில் நான் முதன் முதலில் இலங்கைக்கு வந்தபோது பலர் எரிபொருள், எரிவாயு மற்றும் உணவு உள்ளிட்டவற்றை பெற்றுக்கொள்ள வரிசைகளில் காத்திருந்தனர். பொருளாதார நிலை பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த நெருக்கடியினால் இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகளில் சுமார் 10% இழக்கப்பட்டிருந்தன.
I mean, you all live there, so you experience it much more than us.
அதன் பின்னர் இழக்கப்பட்ட வருமானத்தில் சுமார் 40% குறுகிய காலத்தில் மீளப்பெறப்பட்டுள்ளது.
But When I first got to Sri Lanka in June 2022,
அதனாலேயே இலங்கையில் பல விடயங்கள் சிறப்பாக மாறி வருகின்றன என்று நான் கூறுகின்றேன். இது வறுமையை இல்லாது செய்துள்ளது.
everybody was standing in a line somewhere to get fuel, to get cooking gas, to get food or medications, and economic activity was very subdued.
பொருளாதார வாய்ப்புகள் இலங்கைக்கு மீண்டும் கிடைக்கும் போது வருமானங்கள் அதிகரிக்கும், வறுமையும் குறையும். இதன் பின்னர் நாட்டை விட்டு வெளியேறுவதை விட இலங்கையில் வாழ்வது சிறப்பானதாக மாறும்.
I think in real terms, Sri Lanka lost in Sri Lanka again.
நாட்டை விட்டு வெளியேறியவர்களுக்கு நாட்டிற்கு வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும்.
So, as you look at our projections, we have increased these quite a bit for 2025 and about the recovery in Sri Lanka.
2025ற்கு பின்னரான எங்களது கணிப்புகளில் இந்த விடயத்தை நாங்கள் காண்கின்றோம். இதனால் இலங்கையின் மீழ்ச்சி குறித்து நான் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கின்றேன்.
அடுத்து கிரைம் வாட்ச்.
மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் இரு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். கல்லடி பாலத்திற்கு அருகில் மரக்கறி வர்த்தகத்தில் ஈடுபடும் வர்த்தகர் ஒருவரே கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மரக்கறி வர்த்தகத்தில் ஈடுபடும் இரண்டு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலே உயிரிழப்புக்கான காரணம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதலில் காயமடைந்த நபர் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவிக்கின்றது. வாழைச்சேனையை சேர்ந்த 31 வயதான ஒருவரே சம்பவத்தில் கொல்லப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் மட்டக்களப்பை சேர்ந்த 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் 22, 24, 28, 50 வயதானவர்கள் எனவும் போலீசார் கூறுகின்றனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமையக போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மித்தனிய முக்கொலை தொடர்பில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள போலீஸ் கான்ஸ்டபிள் சந்தேக நபர்களுக்கு T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தும் 12 தோட்டாக்களை வழங்கியுள்ளதாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கொலை சம்பவத்துக்கு உதவி வழங்கிய மற்றும் சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் ஜூடம்பேட்டிய பகுதியைச் சேர்ந்த 36 வயதான போலீஸ் கான்ஸ்டபிளே கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட கான்ஸ்டபிள் வீரகெட்டிய போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் ஒருவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மித்தனிய முக்கொலை தொடர்பில் இதுவரையில் 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
அன்லிமிட்டட் இன்ஸ்டாவால ஃபன்னினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் 4GB data எனக்கு கிடைக்குதே. எங்க fun blaster, fun blaster, fun என்றும் fun blaster, fun next level fun. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் Dialog Fun Blaster. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
தம்ரோ ஏர் கண்டிஷனிங் சொல்யூஷன்ஸிடமிருந்து பானசோனிக் இனோவெக்ஸ் ஏசி கடனட்டை உடையவர்களுக்காக மாதாந்த கொடுப்பனவு 3200 ரூபாயிலிருந்து சகல தம்ரோ காட்சியர்களிலிருந்தும்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை விமானப்படையின் புதிய பணிக்குழாம் பிரதானியாக ஏஆர்வை மார்ஷல் லசித சுமணவீர நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
Air vice marshal Lasitha Sumanaweera Minuwangoda ஜனாதிபதி கல்லூரியின் பழைய மாணவராவார். அவர் 1991ஆம் ஆண்டு இலங்கை விமானப்படையின் பொதுப்பணி கடமை விமான பிரிவில் கேடட் அதிகாரியாக இணைந்து கொண்டார். 4ஆம் இலக்கு ஹெலிகாப்டர் படைப்பிரிவின் விமானியாக தனது சேவையை ஆரம்பித்த ஏர் வைஸ் மார்ஷல் லசித் சுமணவீர இலக்கம் 4, 7 ஹெலிகாப்டர் படைப்பிரிவுகளின் கட்டளை அதிகாரியாகவும் பணியாற்றினார். அனுராதபுரத்தில் உள்ள இலங்கை விமானப்படையின் வடக்கு விமான கட்டளை தலைமையகத்தின் வடக்கு விமான தளபதியாகவும் அவர் பணியாற்றினார். அத்துடன் 2 போர் விமான படைகள் உள்ளிட்ட 29 சுயாதீன குழுக்களின் தாயகமாக உள்ள இலங்கை விமானப்படை கட்டுநாயக்க முகாமை கட்டளை அதிகாரியாகவும் அவர் செயற்பட்டுள்ளார். ரணவிக்ரம ரணசூர பதக்கங்களும் சிறந்த சேவை விருதினையும் ஏர் வைஸ் மார்ஷல் லசித் சுமணவீர பெற்றுக் கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பதுளை, நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை இன்று பிற்பகல் வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் பசறை, ஹாலிஎல, பதுளை, கண்டகட்டிய, ஓவா பர்ணகம, ஹப்புத்தலை, மீகாகியுள்ள சொரணாத்தோட்ட பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இன்று முதல் மழை குறைவடையும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது ஏற்படும் மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது.
News First. மக்களுடன்.
யுக்ரைனுக்கான ராணுவ உதவிகளை அமெரிக்கா தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
Tariffs, as you know, it'll start a week.
யுக்ரைனுக்கான அனைத்து ராணுவ உதவிகளையும் தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன் மூலம் யுக்ரைனிலிருந்து போலந்துக்கு அனுப்பப்படும் ராணுவ உதவிகளும் இடைநிறுத்தப்படும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
யுக்ரைன் ரஷ்ய போர் ஆரம்பமாகியதிலிருந்து கடந்த 3 ஆண்டுகளாக யுக்ரைனுக்கான ராணுவ உபகரணங்களையும் நிதியுதவிகளையும் அமெரிக்கா வழங்கி வந்துள்ளது. இந்த நிலையில் திடீரென குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனிடையே யுக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்தம் தொலைவில் உள்ளதாக தெரிவித்த யுக்ரைன் ஜனாதிபதியின் கருத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதி கடும் கண்டனம் வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். சாம்பியன்ஸ் கிண்ண தொடருக்கான அரையிறுதிப் போட்டிகள் இன்று ஆரம்பமாக உள்ளன.
சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடர் பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் அனுசரணையில் நடைபெறுகிறது. இன்று நடைபெறவுள்ள முதலாவது அரையிறுதிப் போட்டியில் முன்னாள் சாம்பியன்களான இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மோதவுள்ளன. துபாய் சர்வதேச மைதானத்தில் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 2:30க்கு போட்டி ஆரம்பமாக உள்ளது. லீக் சுற்றில் பங்கேற்ற அனைத்து போட்டிகளிலும் வெற்றியீட்டிய இந்தியா தோல்வியடையாத அணி என்ற சிறப்புடன் அரையிறுதிக்குள் நுழைந்துள்ளது. லீக் சுற்றில் 3 ஆட்டங்களில் பங்கேற்ற ஆஸ்திரேலியா அதில் ஒரு போட்டியில் மாத்திரம் வெற்றியீட்டியிருந்ததுடன் 2 ஆட்டங்கள் மழை காரணமாக கைவிடப்பட்டிருந்தன. தொடருக்கான உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றுள்ள MTV ஊடக வலையமைப்பின் TV1 மற்றும் சிரச TV.lk என்ற எமது இணையதளத்தில் சகல போட்டிகளையும் நேரடியில் உங்களால் கண்டுகளிக்க முடியும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.